இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலை வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது பிரேத பரிசோதனையில் உறுதியானது. சட்டசபைக்கு இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் நவீன தீ அணைப்பான் கருவி சபாநாயகர் முன்னிலையில் செயல் விளக்கம் காண்பிக்கப்பட்டது. புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் பிரேத பரிசோதனை அடிப்படையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி மார்ச் இரண்டாம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாயமானார். இதனை அடுத்து முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தேடி வந்த நிலையில் ஐந்தாம் தேதி அதே பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து சிறுமியின் உடலை சடலமாக போலீசார் மீட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. போலீசாரின் தீவிர விசாரணையில் அதே பகுதியை சேர்ந்த விவேகானந்தன் என்ற முதியவரும் கருணாஸ் என்ற இளைஞரும் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். தொடர்ந்து I P S அதிகாரி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. முதல்கட்ட விசாரணையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்ததை அடுத்து போக்சோ உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் சிறுமி உடலை பிரேத பரிசோதனை செய்த ஜிப்மர் மருத்துவமனை அதன் அறிக்கையினை போலீசாருக்கு அளித்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை முடியும் தருவாயில் உள்ள நிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான ஆவணங்களை போலீசார் தயாரித்து வருகின்றனர். அதில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இன்னும் சில தினங்களில் புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான முழுமையான ஆவணங்களுடன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளது. திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மணவெளி திரிவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதன்படி நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கிற்கு மஞ்சள், குங்குமம், புஷ்பங்களால் பூஜை செய்தனர். தங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்குக்கு தீபாராதனை காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பிரபாகரி துர்க்க நிவாரண வாஞ்சி
गौरी नारायणि नमोऽस्तु ते। सर्वस्यार्थे सर्वसिद्ध्यै सर्वदेव मेनाप्नोति सर्वं जयति। शीतलध्वं जगन्नाथ शीतलध्वं जगद्गिरा शीतलध्वं जगत्साहे इन्द्राय नमो नमः। महालक्ष्मीश्च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात्।
ஓம் துரச துரச துராவசனம் புரோதயாவசனம் ஓம் பிரகத்னே தீவகானித்தன் நாகபரிகரகம் கற்பகதாசனம்
புதுச்சேரி சட்டப்பேரவையில் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நவீன தீ அணைப்பான்கள் பொருத்தப்பட்டுள்ளது. தீ அணைப்பான்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் தீ அணைப்புத்துறை சார்பில் சட்டப்பேரவை ஊழியர்களுக்கு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சட்டப்பேரவையில் பாதுகாப்பை உறுதி செய்ய கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வளாகம் முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சட்டப்பேரவையில் தீ விபத்துக்களை தடுக்க இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நவீன தீ அணைப்பான்கள் வளாகம் முழுவதும் பொருத்தப்பட்டுள்ளது. இதனிடையே நவீன தீ அணைப்பான்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் தீ விபத்து ஏற்பட்டால் எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றி தீயை அணைக்க வேண்டும் என்பது குறித்து செயல்முறை விளக்கம் தீயணைப்புத்துறை சார்பில் சட்டப்பேரவை ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டது. சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் நடைபெற்ற செயல்முறை விளக்க நிகழ்ச்சியில் அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உள்ளிட்ட சட்டப்பேரவை ஊழியர்கள் பங்கேற்றனர்.
ஓகேங்களா? நல்லா ஏறிட்டும். திரும்ப யூஸ் பண்ணுற பாருங்க. இந்த பிளாஸ்டிக் பாட்டில் பிடிச்சிட்டேன், பின்னை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வால்வை ஓப்பன் பண்ணி வரக்கூடிய கேஸை பயன்படுத்தி ஃபயர் அணைச்சாச்சு.
போடுங்க சார், அதான் எல்லாமே பார்த்துக்குவாங்க. பத்திரிகையாளர் ஒரு குண்டி செலவு பண்ணுறா, ஒரு கோடி ரூபா செலவு பண்ண. இருங்க இருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடிண்ணா.
புதுச்சேரியிலிருந்து பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு நிறுத்தப்பட்டிருந்த விமான சேவை மீண்டும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். மேலும் பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு புதுச்சேரியிலிருந்து ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் மூலம் விமான சேவை செயல்பட்டு வந்தது. இதனிடையே வார இறுதி நாட்களை தவிர்த்து மீதமுள்ள நாட்களில் போதிய அளவு பயணிகள் இல்லாத காரணத்தால் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து விமான சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் நீண்ட ஆண்டுகளாக புதுச்சேரியில் விமான சேவை தொடங்க திட்டமிட்டிருந்த இண்டிகோ நிறுவனம் புதுச்சேரியிலிருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவையை ஜூலை ஒன்றாம் தேதி முதல் தொடங்குகிறது. ஜூன் மாதத்தில் புக்கிங் தொடங்க உள்ளது. அடுத்த கட்டமாக புதுச்சேரியிலிருந்து திருப்பதி, கோவை, சேலம் ஆகிய பகுதிகளுக்கு விமான சேவை தொடங்கவும் திட்டமிடப்பட்டு வருகிறது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலில் ஐம்பதாம் ஆண்டு சித்திரை திருவிழாவில் இறுதி நிகழ்வாக ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புண்ணியம் நிறைந்த இந்த பாரத கண்டத்தில் தொண்டை நாட்டு சிவத்தலங்களில் முப்பதாவது தலமாகியதும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றதுமாகிய அருள்மிகு வடிவாம்பிகை உடனுரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் சுவாமிக்கு கடந்த பதினான்காம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் சித்திரை திருவிழாவின் தெப்போற்சவ விழா நடைபெற்றது. தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி அன்று ஜோதி தரிசனம் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டனர். இதன் தொடர்ச்சியாக அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு பால் குடங்களை பக்தர்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக மாட வீதிகளின் வழியே வந்தனர். பால்குட ஊர்வலம் சுந்தர விநாயகர் கோவிலில் இருந்து துவங்கி வக்ரகாளியம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் மூலவர் வக்ரகாளியம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் நடைபெற்ற பதினைந்தாம் ஆண்டு சூரசம்ஹார விழா. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அரியந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் ஆண்டுதோறும் இங்கு சித்திரை பௌர்ணமி அன்று உலகில் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலயத்தில் நடைபெறும் சூரசம்ஹார விழா இன்று நடைபெற்றது. இதில் விஷ்ணு துர்க்கையம்மன், சும்பன், நிசும்பன், மகிஷாசுரன் ஆகிய மூன்று அரக்கர்களை வதம் செய்து கொள்ளும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியினை கண்டுகளித்தனர். இதில் முக்கிய அம்சமாக குழந்தை இல்லா தம்பதியர்கள் மற்றும் நீண்ட நாட்களாக திருமணமாகாத கன்னிப்பெண்கள் ஆகியவருக்கு அம்மனின் மடியில் வைக்கப்பட்டிருந்த எலுமிச்சம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பழத்தை பெற்று சென்றால் குழந்தையின்மை மற்றும் திருமண தடை நீங்கும் என்று சுற்று வட்டார பகுதி மக்களால் கூறப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மயிலம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி, மரக்காணம் மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய அவைத்தலைவர் குமார ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் துர்க்கையின் சூரசம்ஹாரத்தை பொதுமக்களுக்கு சொற்பொழிவாக சீனிவாச வேணுகோபால் மற்றும் அசோகன், கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தவ திரு திருஞான மணிபால துர்க்கை சித்தர் மற்றும் ஆலய முதன்மை அறங்காவலர் செல்வம், ஆலய அர்ச்சகர்கள் ஸ்ரீதர், பரணி உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
கோடை வெப்பம் காரணமாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் ஏழை தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் மாஸ்கோ பத்து கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். தற்பொழுது புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக பல தொழிலாளர்கள் வெளியே செல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர் மாஸ்கோ உத்தரவாகினிபேட் மற்றும் பெரியபேட் பகுதியில் மிகவும் வறுமையில் வாடும் ஏழை தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சமூக சேவகர் மாஸ்கோ கூறுகையில், தன்னால் இயன்ற உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளேன். இதேபோல் மற்றவர்களுக்கும் வேலைக்கு செல்ல இயலாத வறுமையில் வாடும் குடும்பங்களை கண்டறிந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலை வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது பிரேத பரிசோதனையில் உறுதியானது. சட்டசபைக்கு இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் நவீன தீ அணைப்பான் கருவி சபாநாயகர் முன்னிலையில் செயல் விளக்கம் காண்பிக்கப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.